சென்னை தரமணியில் உலக வங்கியின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள நவீன உலகளாவிய வணிக மையத்தை திறந்து வைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரையாற்றி வருகிறார். அதனை காணலாம்.
மேலாண்மைக்கு இலக்கணமாக இருந்து வருது. வெறும் கடனுதவி இதில் உலக வங்கியோட பங்கை நாம் சுருக்கி பார்க்க முடியாது. அதையும் தாண்டி நீடித்த நிலையான மேம்படத்தக்க வளர்ச்சியை தமிழ்நாடு அடையணும் என்கிற ஆழ்ந்த அக்கறையின் வெளிப்பாடு தான் இது. வருங்காலத்தில் உலக வங்கி உதவியோட நானூற்றி ஒன்பது புள்ளி ஏழு ஒன்பது மில்லியன் டாலர் மதிப்பிலான முக்கியமான சில திட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்த போகிறோம். முதலாவதாக we safe எனும் தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் இந்த இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுச்சு. ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை அடையணும்னா அது பெண்களோட பங்களிப்பு இல்லாமல் முடியவே முடியாது. தமிழ்நாட்டு பொருளாதாரத்தின் முதுகெலும்பே பெண்கள் தான். விவசாயம் அல்லாத வளர்ந்து வரும் துறைகளில் பெண் பணியாளர்களோட எண்ணிக்கையை அதிகரிக்கிற நோக்கத்தோட அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உலக வங்கி உதவியோட இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது. இரண்டாவதா தமிழ்நாடு கடல் வளங்கள் மற்றும் நீல பொருளாதாரத்தை நிலையான முறையில் பயன்படுத்துதல் திட்டம். மூன்றாவதா தமிழ்நாடு நகர்ப்புற புதுவாழ்வு திட்டத்தின் இரண்டாவது கட்டம். உலக வங்கியோடு சேர்ந்து இப்படி இன்னும் பல திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டு மக்களோட தேவைகளை நிறைவேற்ற என்னுடைய அரசு ஆர்வமாக இருக்குது. அதுக்கு நம்முடைய பார்ட்னர்ஷிப் தொடரணும். ஒம்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு பொருளாதார வளர்ச்சியோட இந்தியாவின் வளர்ச்சி இன்ஜின்னா அது தமிழ்நாடு தான் இருக்கும். இந்த ஆண்டு தமிழ்நாட்டோட ஜிஎஸ்டிபி முப்பத்தெட்டு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் கோடி ரூபாயாக இருக்கும்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதில் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம்னு ஒரு பெரிய இலக்கோட தமிழ்நாடு பயணிக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். அந்த இலக்கு அடைகிறதுல உலக வங்கியுடன நம்ம உறவு வெறும் கடனுதவி சார்ந்தது மட்டுமல்ல, டெக்னாலஜி பாலிசி மேக்கிங் மற்றும் நாலேஜ் சார்ந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பாக தான் இதை நான் பார்க்குறேன். குறிப்பாக காலநிலை மாற்றம் சார்ந்த நடவடிக்கைகள், எஸ்டிஜி இலக்குகள், மகளிருக்கான அதிகாரம் வழங்குதல் ஆகிய இலக்குகளை எட்டுறதில் உலக வங்கியோட உதவி இன்றியமையாதது. நம்ம டார்க் நம்ம டார்கெட் ரீச் பண்ணுறதுல இருக்கக்கூடிய சில சவால்களை நாம் யோசிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். பார்த்தா இதை நான் பார்க்குறேன். குறிப்பாக காலநிலை மாற்றம் சார்ந்த நடவடிக்கைகள், எஸ்டிஜி இலக்குகள், மகளிருக்கான அதிகாரம் வழங்குதல் ஆகிய இலக்குகளை எட்டுறதில் உலக வங்கியோட உதவி இன்றியமையாதது.
நம்ம டார்க் நம்ம டார்கெட் ரீச் பண்ணுறதுல இருக்கக்கூடிய சில சவால்களை நாம் யோசிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். குறிப்பாக வளர்ச்சி கடன் வள வளர்ச்சி கடன்களுக்கான வட்டி விகிதம் ஆண்டுக்கு ஆறு முதல்
ஏழு விழுக்காடுன்னு அதிக அளவில் இருக்குது. வர்ற காலங்களில் புதுமையான.
புதுமை, சமூக பொருளாதார சமநிலை மற்றும் நிலையான வளர்ச்சி என்கிற இலக்கில் நிச்சயம் வெற்றியடையும். அதுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அளவோடு என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சென்னை தரமணியில் உலக வங்கியின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள நவீன உலகளாவிய வணிக மையத்தை திறந்து வைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரையாற்றினார். அந்த காட்சிகளை பார்த்தோம். சுகாதார முறையில் இந்தியாவுக்கே லீடர் தமிழ்நாடுதான் என்று தெரிவித்தார். சென்னையில் தாழ்த்தள எலக்ட்ரிக் பேருந்துகள் இயங்கப் போகிறது. இதற்கான திட்டத்திலும் உலக வங்கி தமிழ்நாட்டிற்கு உதவி உள்ளது என்றும் தமிழ்நாட்டு குறித்து பல்வேறு கருத்துக்களை பெருமிதமாக தெரிவித்தார். அதில் பேரிடர்களை தாங்கும் உட்கட்டமைப்புகளையும் முன்னெச்சரிக்கை அமைப்புகளையும் உருவாக்கியுள்ளோம் என்றும் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.